Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாங்காவை பறித்து நம்ம எப்படி சூப்பராக பழுக்க வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வீட்டிலே ரொம்ப ஈஸியாக நேச்சுரலாகவே பழுக்க வைக்கலாம். நல்லா விளைஞ்ச மாங்காவை பறிச்சுக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று வந்து மாங்காய் பறிக்கும் போது கீழே உளுந்து அடிபட்டுட்டுனா அதை பழுக்க வைக்க வேண்டாம், அது வேஸ்ட்டு தான், அது வந்து நமக்கு அழுகி போயிடும். அதனால் மேக்ஸிமம் கையால் பறிக்கணும், கீழே விழாமல் பறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதை மாதிரியான மாங்காய் வந்து தனியாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி பழுக்க வைங்க. நல்லா விளைஞ்ச மாங்காய் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு மரத்தில் இருக்கும்போதே லைட்டாக கலர் கொடுத்துருக்கு. இப்போ இந்த மாங்காவை ஒரு பேஸ்கெட்டில் போட்டிருக்கேன். இதில் நிறைய வேப்பிலை போட்டுட்டு இதுக்கு மேலே சாக்கு இருந்தால் க்ளோஸ் பண்ணலாம், இல்லைனா ஏதாவது ஒரு துணிப்பை கூட வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். 2 days once வந்து செக் பண்ணுங்கள். ஏதோ அழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து உடனே ரிமூவ் பண்ணிடணும். ஒரு 1 வீக்கில் நமக்கு ரொம்ப சூப்பராக மாம்பழங்கள்லாம் நல்லா பழுத்து ரெடி ஆயிரும். நீங்கள் அடிபட்டதை வச்சிங்கன்னா அது மறுநாளே அல்லது 2 டேஸில் நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி அது அழுகி போயிடும். உடனே எடுத்து தூர போட்டுருங்க. சில பழங்கள் சீக்கிரமாகவே நமக்கு கலர் கொடுத்து நல்லா பழுத்துரும், சிலது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அப்பப்போ நம்ம செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக நேச்சுரலாகவே நம்ம பழுக்க வச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லைட்டாக அடிபட்டதுனாலும் செக் பண்ணிக்கணும். திடீர்னு ஃபுல்லாக நமக்கு வந்து அழுகி தண்ணி விட்டுற ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான், சூப்பரான பழம் நமக்கு ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.